எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஒரு 5 நாள் சாப்பிடாம இருந்தா நம்ம உடம்புக்குள்ள என்னெல்லாம் நடக்கும்னு? வாங்க, இந்த அற்புதமான பயணத்துல 5 நாள் விரதத்தின் போது நம்ம உடம்புல நடக்கிற ஒவ்வொரு நாள் மாற்றத்தையும் விரிவா பார்க்கலாம்.
இதுதான் நம்மளோட முக்கியமான கேள்வி. நம்ம பட்டினி கிடக்கிறது உடம்புக்கு நல்லதா கெட்டதா? இல்ல உண்மையில அது நம்மள குணப்படுத்துதா? வாங்க, இதுக்கான பதில இந்த முழு விளக்கத்திலையும் நாம தேடலாம்.
சரி, முதல்ல ஒரு கேள்வி. ஏன் நாம விரதம் இருக்கணும்? இதுக்கு பதில் தெரிஞ்சுக்க நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி நம்ம முன்னோர்கள் காலத்துக்கு போகணும். அவங்களோட சாப்பாட்டு முறைக்கும் நம்மளோட முறைக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. அதனாலதான் நம்ம ஜீன்ஸ் கூட விரதத்துக்கு ஏத்த மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அப்பெல்லாம் பாருங்க, நம்ம முன்னோர்களுக்கு எப்போ சாப்பாடு கிடைக்கும்னே தெரியாது. அப்பப்போதான் சாப்பிடுவாங்க. அதனால அவங்க உடம்பு கொழுப்பா எரிச்சு சக்தியா மாத்திக்க பழகிடுச்சு. ஆனா இப்போ நாம 3 வேளை சாப்பாடு, அது போக ஸ்நாக்ஸ்னு ஒரே அடியா சாப்பிட்டுட்டே இருக்கோம். இதனால நம்ம உடம்பு சர்க்கரையா எரிச்சிட்டு மிச்சம் இருக்கிற கொழுப்பை அப்படியே சேமிச்சு வச்சுக்குது. விரதம்ங்கிறது நம்ம ஜீன்ஸுக்கு பரிச்சயமான அந்த பழைய சூழலை திரும்ப கொண்டு வர ஒரு வழிதான்.
சரி, இப்போ நாம விரதத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் கட்டத்துக்குள்ள போறோம். மொத 2 நாள், அதாவது 48 மணி நேரத்துல நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன பெரிய மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல் நாள் விரதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல் நாளே உங்க உடம்புல சில பெரிய மாற்றங்களை நீங்க கவனிக்க ஆரம்பிப்பீங்க.
முத நாள்ல என்ன நடக்கும்னா, நம்ம உடம்புல இருக்கிற குளைகோஜன், அதாவது அவசர தேவைக்கு சேமிச்சு வச்சிருக்கிற சர்க்கரை மொத்தமா காலியாயிடும். இதனால தான் சட்டுன்னு 1ல இருந்து 3 பவுண்டு வரைக்கும் நீர் எடை குறையும். ஆனா இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இன்சுலின் அளவை டிராப் ஆகிறது தான். இந்த இன்சுலின் குறையறது தான் நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு சேமிப்பை திறந்து விட்டு அது எரிபொருளா பயன்படுத்த ஆரம்பிக்கிற அந்த ஒரு சாவி. சுருக்கமா சொன்னா, உங்க உடம்பு வளர்ச்சி மோடுல இருந்து பழுதுபார்க்கும் மோடுக்கு மாற ஆரம்பிக்குது.
ஓகே, நம்ம உடம்பு இப்போ தன்னைத்தானே சரி செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்துல நாம அதுக்கு எப்படி உதவலாம்? விரதத்தின் போது என்ன குடிக்கலாம், என்ன குடிக்க கூடாது, இது ரொம்ப முக்கியம் இல்லையா? வாங்க அதை பத்தி பார்க்கலாம்.
நீங்க தாராளமா தண்ணி, ஹெர்பல் டீ, அப்புறம் பிளாக் காஃபி குடிக்கலாம். ஆனா பால், பழச்சாறு, அப்புறம் செயற்கை இனிப்பூட்டி போட்ட டயட் சோடாக்கள்லாம் கண்டிப்பா தவிர்க்கணும். சில நேரங்கள்ல தேவைப்பட்டா எலுமிச்சை சாறு, ஆப்பிள் சைடர் வினிகர் இல்ல எலக்ட்ரோலைட்ஸ் எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. குறிப்பா மன அழுத்தத்தால ரொம்ப பசிச்சா மட்டும் எலும்பு சூப் எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க.
அடுத்தது ரெண்டாவது நாள். இங்க தான் நம்ம உடம்பு ஒரு புது மெட்டபாலிக் ஸ்டேட்டுக்குள்ள நுழையுது.
கீட்டோசிஸ், இது ஒரு சூப்பரான நிலை. இப்போ உங்க உடம்பு சர்க்கரையை எரிபொருளா பயன்படுத்துறதை நிறுத்திட்டு கொழுப்பை எரிச்சு கீட்டோன்கள்ங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கும். இந்த கீட்டோன்கள் நம்ம மூளைக்கு ஒரு பேத்தரின்னு எரிபொருள். இது நம்ம மூட நல்லாக்கி மன அழுத்தத்தை குறைக்க கூட உதவுமா.
அடுத்தது Autophagy. இதை நம்ம உடம்போட ரீசைக்ளிங் ஃபேக்டரின்னு சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பழைய டேமேஜ் ஆன செல்களை எல்லாம் இதை சுத்தப்படுத்தி அதையே மூலப்பொருளா வச்சு புத்தம் புது செல்களை உருவாக்கும். இது வயசு குறைக்கிற ஒரு பவர்ஃபுல் ப்ராசஸ்.
நாள் 3, விரதத்தோட உச்சக்கட்டம்னு இது சொல்லலாம். இந்த நாள்ல தான் நாம எதிர்பார்க்கிற ஆழமான அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும்.
மூணாவது நாளுக்கு வந்தாச்சு. இங்க தான் உண்மையான மேஜிக் நடக்க போகுது.
இது நம்ப முடியல இல்லையா? நம்ம மூளையில BDNFன்னு ஒரு புரதம் இருக்கு. இது நம்ம மூளை புது செல்களை உருவாக்கவும் புது விஷயங்களை கத்துக்கவும் உதவுது. விரதத்தோட மூணாவது நாள்ல இதோட உற்பத்தி 40ல இருந்து 400% வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்காம். நினைச்சு பாருங்க.
72 மணி நேரம். இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இந்த நேரத்துல நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலம் தன்னைத்தானே மொத்தமா ரீசெட் பண்ண ஆரம்பிக்குது. பழைய பலவீனமான வெள்ளை ரத்த அணுக்களை எல்லாம் மறுசுழற்சி செஞ்சிட்டு புத்தம் புது வலிமையான செல்களை உருவாக்குது. அப்போ மூணாவது நாள்ல நமக்கு 3 பெரிய நன்மைகள் கிடைக்குது. ஒன்னு, ஆழமான Autophagy, நம்ம செல்களை எல்லாம் டீப் கிளீன் பண்ணுது. ரெண்டாவது, நம்ம குடல் தன்னைத்தானே சரி செஞ்சு புத்துயிர் பெறுது. மூணாவது, வளர்ச்சி ஹார்மோன் அதிகரிக்கிறதால நம்ம தசைகள் பாதுகாக்கப்படுது.
சரி, இப்போ விரதத்தோட கடைசி கட்டத்துக்குள்ள நுழையிறோம். இந்த நேரத்துல நம்ம உடம்பு கீட்டோன்களை வச்சு சூப்பரா இயங்கும். கொழுப்பு எரிப்பு உச்சத்துல இருக்கும். நம்மளோட நீண்ட ஆயுளுக்கான மரபணுக்களும் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
நாலாவது நாள். இந்த ஸ்டேஜ்ல உங்க உடம்பு கொழுப்ப எரிபொருளா பயன்படுத்த முழுசா பழகி இருக்கும். இதனால சில ஆச்சரியமான விஷயங்கள் நடக்கும்.
நாலாவது நாள்ல பசிங்கிற உணர்வே சுத்தமா போயிருக்கும். ஏன்னா உங்க உடம்பு இப்ப அதோட சொந்த கொழுப்பையே 24/7 எரிபொருளா மாத்திட்டு இருக்கு. அந்த அளவுக்கு திறமையா இயங்குறதால உங்களுக்கு சாப்பாடு பத்தின நினைப்பே வராது.
இந்த ஆழமான விரத நிலையில நம்மளோட ஆயிலை நீக்கிக்கிற சில மரபணுக்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது நம்ம உடலோட ஆன்டி ஆக்சிடென்ட் பாதுகாப்பை பலப்படுத்துது, ஹார்மோன் சென்சிட்டிவிட்டியை சரி செய்யுது, ஏன் நம்ம மூளையில இருக்கிற நச்சு படிவங்களை கூட சுத்தம் செய்ய உதவுது.
இப்போ நாம கடைசி நாளுக்கு வந்தாச்சு. நாள் 5, மறுபிறப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க, விரதம் இருக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் அதை சரியா முறிக்கிறது. இந்த நேரத்துல தான் நம்ம உடம்பு தன்னை புதுசா கட்டி எழுப்ப தொடங்குது.
விரதத்தை எப்படி முறிக்கணும்? இதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. ரொம்ப சின்ன அளவுல ஆரம்பிக்கணும். ஒரு கால் பங்கு சாப்பாடு போதும். அதுவும் எலும்பு சூப், ஒரு முட்டை இல்ல அவகேடோ மாதிரி எளிதா ஜீரணமாகிற உணவா இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா சில மணி நேர இடைவெளியில சாப்பிடுங்க. முக்கியமா சர்க்கரை, கார்போஹைட்ரேட் பக்கம் போகவே கூடாது. அப்போதான் விரதத்தோட முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும்.
இந்த ஒரு வரி விரதத்தோட மொத்த சாரத்தையும் சொல்லுது. வேறு எந்த வகையிலும் இயக்கப்படாத பாதுகாப்பு மரபணுக்களை நீங்கள் இயக்குகிறீர்கள். அதாவது இந்த விரதத்தின் மூலமா நம்ம உடம்புக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு சூப்பர் பவரை நாம அன்லாக் பண்றோம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். நம்ம ஆரோக்கியத்தை சரி பண்ண நாம எப்பவும் எதையாவது சாப்பாட்டுல சேர்க்கணும் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ஒருவேளை உண்மையான தீர்வு எதையாவது சேர்க்கறதுல இல்லாம சிலதை கழிக்கிறதுல இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.